இளமையில் இப்போ நீ ரோட்டுக்கு போனீங்கன்னா இந்த பொண்ணு பலான வீட்டு பொண்ணுன்னு சொல்லுவாங்க
ம்.
இல்லையா? உங்கள் அப்பா பேரையோ இல்லை உங்கள் அம்மா பேரையோ யார் பேரையோ உங்கள் குடும்ப பேரை சொல்லி உங்கள் வீட்டு பொண்ணுன்னுவாங்க.
ம். ம்.
ஆனால் கல்யாணம் ஆன உடனே இந்த வீட்டு பொண்ணுன்னு சொல்லுவாங்களா?
இல்ல பையன்.
யார் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவன் பொண்டாட்டின்னு தான் சொல்ல போகிறாங்க.
ம்.
அவன் இருக்கிற வரைக்கும் பூ வச்சுக்கலாம், பொட்டு வச்சுக்கலாம், எல்லாம் வச்சுக்கலாம். அப்போ பார்க்குறவனுக்கு தெரியும், ஓ இது கல்யாணம் ஆன பொண்ணு, பலான பொண்டாட்டி, அதை நம்ம ஏற எடுத்து பார்க்கக்கூடாது அப்படின்றது தெரியும்.
ம். ம். ம்.
ஆனால் இந்த பூ பொட்டு போச்சுன்னு சொன்னால், பூவு பொட்டு மெட்டி இந்த மூணும் போச்சுன்னா பார்க்குறவனுக்கு தெரியும், ஐயோ ஐயோ இந்த அம்மா கணவன் இறந்துட்டான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை எடுக்கிறாங்க.
ம். ம். ஓ! சரிங்க.
ரெண்டாவது என்னன்னா, நீ எந்த தாம்பத்திய வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு வாழ்ந்தையோ அது போயிடுச்சு
ம்.
அப்படின்னு உலகத்துக்கு காட்டுறதுக்காக இந்த செயல்களை வச்சாங்க. இது சரியா தப்பா அவங்க உங்க மனம்தான் முடிவு பண்ணும்,
சரிங்க.
இதை நம்ம முடிவு பண்ண முடியாது இல்லையா?
ம்.
ஒரு கணவன் இறந்துட்டா மனைவி, எனக்கு ஒரு பொம்பளை ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, கனடாவிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னம்மா அப்படின்னு. என் கணவர் செத்து 20 வருஷம் ஆச்சு சாமி, 20 வருஷமாக என் கணவர் ஞாபகத்தில் தான் நான் வாழ்ந்துன்னுக்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா ஃபோன் பண்ணாங்க.
ம்.
நான் சொன்னேன், என்னம்மா முட்டாள்தனமாக பண்ணிக்கிற அப்படின்னு. என்ன சாமி, 20 வருஷமாக உன் கணவனுடைய நினைவில் நீ வாழ்ந்தன்னா உன் செயலெல்லாம் வீணாக போச்சு அப்படின்னு. என்ன சாமி அப்படின்னா, உன் கணவன் 20 வருஷத்துக்கு முன்ன செத்து இப்போ மறுபடியும் பிறந்து அவன் காலேஜில் படிச்சுங்கிறான், நீ என் கணவன் ஞாபகத்தில் இருக்கிற பைத்தியக்காரத்தனமா இல்லையாம்மா?
ம்.
அப்போ உன் எந்த செயலுமே உன்னால் செய்ய முடியாது, அந்த ஞாபகத்திலேயே தானே உன் வாழ்க்கையை பயணம் பாழ் பண்ணிக்கிற அப்படின்னு. ஐயோ, இது வரைக்கும் யாருமே இப்படி ஒரு விளக்கம் கொடுக்கல சாமி, இனிமேல் நான் சரியா இருக்கிறேன்னு. அது ஒரு சிலருக்கு கணவன் இறந்துட்டா அந்த, அதனால்தான் எங்கள் அப்பா என் உயிரோட கலந்தவர், எங்கள் அம்மா என் உயிரோட கலந்தவர்னு பொம்பளைங்க சொல்ல மாட்டாங்க.
ம்.
என் கணவருங்க உயிரோட கலந்தவருங்கன்னுவாங்க இல்லையா? சொல்கிறாங்களா இல்லையா? அப்போது இந்த உயிரோடு கலந்தவர் இறந்து போயிட்டாருன்னா ஒரு 6 மாதம் பொறுத்து இன்னொரு கணவனை வச்சுக்கிறாங்க இப்போ
ம்.
இல்லையா? ஆனால் அந்த அம்மா 20 வருஷமா அந்த கணவனுடைய ஞாபகத்திலேயே வாழ்ந்துருக்கிறாங்க.
இப்படியும் இருக்கிறாங்க, அப்படியும் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு கணவன் வந்து இறந்துட்டா, இளமையில் இறந்துட்டால் என்னுடைய இது வந்து வேற கல்யாணம் பண்ணிடுங்க. ஏன்னா உடல் பசின்றதை யாராலையும் தடுக்க முடியாது. அவ வெளியே போய் கெட்ட பேர் எடுக்கிறத விட முறையான ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும், முறையான வாழ்க்கை நடத்தின சந்தோஷம் இல்லையா?
ம்.
அவளுடைய வாலிபமும் வீணாவாது, அவ வாழ்க்கையும் வீணாவாது, அவளுக்கு பாதுகாப்பும் கிடைக்குது. அதனால இதை நான் ரொம்ப ஆதரிக்கிறோம்மா. தெரிஞ்சிக்கினால் உலகத்துல விபரீதங்கள் ஏற்பட்டு போயிடும்.
சரிங்க.
அதனால அது மறைவா இருக்கிற வரைக்கும் தான் மரியாதை.
ம் ம் ம்.
அதை தெரிஞ்சுக்கிற நிலை வந்ததுன்னா ஊர் ரணகலமா மாறி போயிடுமா. அதனால தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கிறது. சரிங்க சுவாமி. இப்போ ஒருத்தவங்க வந்து தியானம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க தியானத்துலதான் இருக்காங்க அப்படிங்கறத நம்ம எப்படி சுவாமி தெரிஞ்சுக்க முடியும்?
சரிம்மா, நீ ஏன் அவனை பத்தி தெரிஞ்ச, உன்னை பத்தி இல்லை நீ யோசிக்கணும். அவன் தியானத்துல இருக்கட்டும் தூங்கின்னு இருக்கட்டும், நமக்கு என்ன போச்சு? நீ எப்படி இருக்கணும்னு நீ யோசியுமா. அதனால்தான் நான் பல வீடியோக்கள்ல சொல்லிக்கிறேன், உன்னை பத்தி யோசி, ஊரை பத்தி யோசிக்காத. ஊரை பத்தி யோசித்தினா நீ கொல்ல போயிடுவேன்னு.
ம் ம்.
அவன் தியானத்துல என்ன இருக்கணும், மூச்சுக்கு நான் இருந்துட்டு போறான். தியானம் பண்றது அவளை விளையாட்டு விஷயம் இல்லைம்மா. வாயில் இப்ப பேசிங்கிறாங்களே, அது இல்லை தியானம்.
ம் ம்.
தியானம் பண்றது தன்னையே தானம் பண்ணும் கடவுளுக்கு. அதை எவன் பண்ணுவான்? எவனால பண்ண முடியும்? கோயிலுங்களில் போனால் மூளை மூலி கண்ணு மூடி அப்படியே உட்காந்துப்பாங்க. பொண்ணு டைம் ஆயிடுச்சு, ஸ்கூலுக்கு கிளம்பிடுச்சா, காலேஜுக்கு போயிடுச்சா, நான் வேலைக்கு போகணுமே, பொண்டாட்டி சோறு கட்டாலா இல்லையான்னு தெரியலையேன்னு கண்ணு மூடணும். ஆனால் போகிறவனுக்கு என்ன தெரியும், தியானம் பண்ணுகிறாருன்னு நினச்சிக்கணும்.
ம் ம் ம்.
விழிப்பு நிலையில் இருக்கிறது தியானமே கிடையாது. உன்னுடைய விழிப்பு நிலையை தாண்டி இருக்கிறது தான் தியானம். அதை பண்ணுறது அவ்வளோ விளையாட்டு இல்லை. அது எல்லா இடத்துலையும் உட்காந்தும் பண்ண முடியாது. மூளை மூளைக்கு உட்காந்துப்பாங்க, எல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அது மாதிரி பண்ணுறது தியானம் இல்லை. தியானம் பண்ணுறது அவ்வளோ விளையாட்டுத்தனமாக பண்ண முடியாது. ஒரு குரு இல்லாமல் தியானத்தை எவனாலும் கற்றுக்க முடியாது. அப்படி குரு இல்லாமல் அவன் தியானம் பண்ணுறான்னு சொன்னால் அவன் பல பிறவியாக அதில் வந்திருக்கணும். இப்போ வள்ளலார் இருந்தார், குரு இல்லை. ரமணர் இருந்தார், குரு இல்லை. ராமகிருஷ்ண தாக்கூர், இவங்கெல்லாம் வந்து பிறவி பிறவியாக அதிலே வந்து கடைசி பிறவியில் வந்து நின்னவங்க. அது மாதிரி இருக்கிறவன் தான் தியானம் பண்ணுவான். ஞான சம்பந்தம் இருந்தார், 8 வயசுலேயே ஞானம் வந்தது. எனக்கு பிறக்குமா சொல்லு? பிறக்காது. ஓன்னு கத்திங்கிறன எனக்கு போய் ஞானம் பிறக்குமா? வராது. கத்தாமல் அமைதியாக என்னையே யோசிச்சிருந்தா தான் ஞானம் வரும். அது மாதிரி தியானம் பண்ணுறது கண்ணு மூடின்னு உட்காந்துங்கிறதுலாம் தியானம் ஆயிடாது.
கடவுளை தனக்குள்ள இறங்கும் போது மனிதனுடைய நிலை மாறுபட்டு போயிடும். அவனுக்கு உயிர் இருக்குதா இல்லையான்னு அவனுக்கே தெரியாது. அதான் தியானம். அதை பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. அதனால தான் பாம்பாட்டி ரொம்ப அழகாக சொன்னார், தியானம் பண்ணுறது எப்படிப்பட்டது பண்ணால் உடல் பொருள் ஆவி மூன்றும் தானம் வாங்கி எங்கள் ஷட்குருன்னார். எல்லாத்தையும் நான் இறைவன்கிட்ட கொடுத்துட்டேன்பா, எனக்குன்னு ஒன்றும் இல்லை. உனக்குன்னு ஒன்றும் இல்லைம்போது நினைப்பு எங்கேருந்து வரும் உனக்கு சொல்லுமா?
கரெக்டு சுவாமி.
அதுதான் தியானம். அது பண்ணுறது அவ்வளோ விளையாட்டு இல்லை. கண்ணு மூடி நீ போனீன்னா எங்கே அங்கே அப்படியே உட்காந்து கிடப்பா, என்னமோ கடவுளை ஒன்றும் ஒன்றாக்கிற மாதிரி.
ம் ம் ம்
நான் பார்த்தேன்னா நினச்சது பாவம் இவன் நினச்சிக்கிறது. ஒரு வாட்டி இந்த கோயிலுக்கு போயிருந்தேன், அடையாறு வைத்தீஸ்வரனா மருதீஸ்வரனா, மருதீஸ்வரன் அடையாறில் இருக்குது இல்லை அந்த சிவன் கோயில் இருக்குது.
ம்
அங்கே போயிட்டு சுற்றின்னு வர ஒருத்தன் வந்து சண்முகின்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தை அந்த கோயிலில் பசங்க ஓடுதுங்க ஓடியாதுங்க அங்கே உட்காந்து பண்ணின்னுக்கிறான். நான் எழுப்பி தீட்டிட்டு வந்தேன், ஏடா இது பண்ணுற இடமாடா இதுன்ட்டு. இது என்ன 4 பேர் பார்க்கறதுக்கோசம் பண்ணிங்கிறியாடான்னு. நம்மக்கிட்ட ஒருத்தன் தான் ஐசிஎஃப்ல, அவன் கிறிஸ்டின், அவன் வள்ளலார் மார்க்கத்துக்கு வந்துட்டான். அவன் என்ன பண்ணுவான், திருவண்ணாமலையில் போய் தலைகீழ தொங்கிக்கின்னுக்கிறான். இது என்ன வரவும் போறவன் இவனை பார்த்துட்டு ஆ ஓ இப்படி தொங்குறார் பாரு அப்படின்னு சொல்லணும். உண்மைக்கு செய்யறவன் மறப்பா செய்வான், புகழுக்கு செய்யறவன் மைதானத்துல செய்வான் இல்லையா? இந்த மோர் மார்க்கெட்டு போனா மோடி மஸ்தானுங்க பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி வேலை இதெல்லாம். ஞானம் இல்லை இது. 4 பேர் பார்க்கணும், என்னை புகழணும்.
சூப்பர் சுவாமி.
ஞானம்ன்றது புகழறது இல்லைம்மா, தனக்குள்ளவே தான் ஊறி தன்னோடவே கலக்கிறது ஞானம்.
ம் ம்
ஊர் பார்க்குதா பார்க்கலையா, ஊர் பேசுகிறேன்னா பேசலையான்றது ஞானமே கிடையாது, அது அஞ்ஞானம். சொல்லுமா,
அவ்வளோதான்.
உன்னையால செய்ய முடியும்.
முதல்ல அப்படின்னா என்ன சுவாமி? அப்படின்னா என்ன சுவாமி?
சூரியகலை சந்திரகலைன்னு பேர், இடைகலை பிங்கலைன்னு பேர், சுழுமுனைன்றது இதனுடைய பேர்.
சரி. ம் ம்
இது இது இந்த ரெண்டு கலையும் ஏற்றுன்னு போய் இங்கே ஏற்றணும். இப்போ கோயிலுக்கு போய்க்கிறீங்களா, அரச மரம் சுற்றிக்கிறீங்களா?
ஆ ஆ சுற்றி இருக்கோம் சுவாமி.
கோயிலாண்ட அரச மரத்தாண்ட நடுவில் ஒரு புள்ளியார் வச்சுருக்கோம், ரெண்டு பக்கம் ரெண்டு பாம்பு சிலை வச்சுருக்கோம்.
ம் ம் ம்
அந்த பாம்பு ஒன்றோட ஒன்று பின்னிக்கின்னு வந்து ரெண்டு தலையும் ஒன்றா பார்க்கும், நடுவில் லிங்கம் இருக்கும் இல்லை?
ம் லிங்கம் இருக்கும். ம் ம்
அந்த மாதிரி இந்த மூச்சு பாம்புன்னு பேர். இதுக்கு தான் குண்டலி பாம்புன்னு பேர்.
சரிங்க.
பாம்பு மூச்சு விட்டா எப்படி இருக்கும்? சீர்னா புஸ்ஸு புஸ்ஸுன்னு.
ம்
அதே மாதிரி இந்த மூச்சு விட்டாலும் புஸ்ஸு புஸ்ஸுன்னு. அப்போ இந்த மூச்சாகப்பட்டது பின்னிக்கின்னு வந்து இப்படி நிற்கும் போது நடுவில் லிங்கம் இருக்கும். ஆனால் இந்த மூச்சு வெளியே போகும்போது சராசரி மனிதனாக இருக்கும். அப்போ இந்த இது வருது இல்லை பிரதோஷம். இந்த பிரதோஷம்ன்றது அதுதான். இந்த ரெண்டு மூச்சும் போய் கலந்து நிற்கும் போது இந்த மூச்சுன்னா மாட்டினுடைய கொம்புன்னு அர்த்தம், மாடுன்னா நம்ம உடலுன்னு அர்த்தம். இந்த மாட்டு கொம்பு மேலே சிவபெருமான் நடனம் ஆடுறாருன்னு அர்த்தம். இதுதான் இது பிரதோஷம்.
சரிங்க.
இது வெளியே வச்சு மாட்டை வச்சு மாட்டு கொம்புக்கு நடுவில் சிவபெருமான் ஆடுற மாதிரி காட்டினாங்க. ஆனால் இயற்கையில் நம்ம உடலில் அப்படி தான் ஆடின்னுக்கிறார்.
ம் ம் ம்.
இடைவின் கலையின் நடுவே சிவம் ஆடுகிறார். அந்த மாதிரி அதை யாரால செய்ய முடியும் அப்படின்னா அந்த வழி தெரிஞ்சவங்களால மட்டும்தான் செய்ய முடியும். எல்லாராலையும் செய்திட முடியாது. அதுக்கு வழி குருக்கிட்ட போய் வழி தெரிஞ்சுக்கின்னு செய்யணும். அந்த மூச்சை அங்கே மாற்றி ஏற்றுன்னு போகிறதுக்கு வழி தெரியும், தெரியாமல் ஏற்ற முடியாது. சொல்லுங்க, அவங்க அவங்கள மாற்றிக்கின்ற மாதிரி. காரணம் என்னென்னா மனிதனுக்குள்ளே ஒரு பயம் வந்துடுச்சு. அப்போது 10 பேர் பெற்றாலும் என்னால் சோறு போட முடியும்னு கூட்டு குடும்பமாக இருந்தது. அதனால் 10 பேர் இருந்தாலும் ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமையாக ஒரு தாயும் ஒரு தகப்பனுமே அந்த 10 பேரையும் மெயின்டைன் பண்ணுவாங்க. இப்போ ஒரு கணவன் மனைவியே ஒற்றுமையாக இல்லையா?
ஆமாம் சார்.
அப்புறமா இப்போ 10 பேரை வச்சுக்கின்னு என்ன பண்ணுறது வீட்டில்? தான் பெற்ற பிள்ளைங்களே தான் பேச்சை கேட்கலையே ஒரு வீட்டில், அப்புறம் என்ன பண்ணுறது?
ஆமாங்க சார். இப்போ அது ம்.
சைனாவில் ஜனத்தொகை ஜாஸ்தின்னுட்டு சட்டம் போட்டிருந்தான், ஒரு குழந்தை தான் பெற்றுக்கணும் ஒரு குடும்பத்துக்குன்ட்டு.
ஆமாம் சார்.
இப்போ எல்லாரும் முதுமையில் வந்துட்டாங்க.
ம்.
இப்போ என்ன சொல்லிக்கிறா, 2 3 கூட பெற்றுக்கலான்னுட்டான். அது மாதிரி இந்திய நாட்டிலையும் 130 கோடி ஆகிப்போச்சு.
ஆமாங்க சார்.
இந்திய நாடு என்ன பண்ணிடுச்சு, 2 தான் பெற்றுக்கணும் அப்படின்னு இப்போ சட்டம் போட்டுடுச்சு. அதனால இப்போ 10 பெற்றா உள்ளே போயிடும்.
புரியுது சாமி.
அதனால 2 தான் பெற்றுக்கணும். அந்த 2 கூட இல்லாத இருந்தால் போதும். இப்போ பயம் என்னன்னா தாயும் தகப்பனுக்கும் ஒரு பயம், ஒன்றை பெற்றாவே படிக்க வைக்க முடியல, கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறதாகுது.
ம். ஆமாங்க சார்.
ஒரு டாக்டர் படிக்க வைக்கணும், ஒரு குழந்தை இருக்குது ஒரு குடும்பத்தில் சொன்னால் குறைஞ்சது ஒரு 10 கோடி ரூபாய் இருந்தால் தான் இப்போ டாக்டராக படிக்க வைக்க முடியும்.
ஆமாங்க சாமி.
அப்போ பெற்றவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, நம்ம புள்ள அது வளரணும் வாழணும்னு நினைக்கல, அது டாக்டர் ஆயிடணும், ஜட்ஜி ஆயிடணும், பெரிய ஜனாதிபதி ஆயிடணும்னு மனசில் நினைப்பு வந்துடுச்சு. நினைப்பு வரும்போது அது பிள்ளைகளை பெற்றுக்கு பயப்படுறாங்க. அதனால 1 இருந்தால் போதும், 2 இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
யாரோ ஒரு சிலருக்கு உடல் உபாதை, அவன் கல்யாணத்துக்கு முன்னே ஒரு மாதிரி இருந்திருப்பான் மாப்பிள்ளை, அதனால கல்யாணம் பண்ண பிறகு அவனுக்கு குழந்தை இல்லாமல் போயிடும்.
ஆமாங்க.
இல்லை கல்யாணத்துக்கு முன்ன பெண்ணு ஒரு மாதிரி இருந்திருக்கும், அதனால கல்யாணம் பண்ண பிறகு குழந்தை இல்லை.
ஆமாங்க சார்.
2 பேருக்கு ஏதோ உடல்ல உபாதை இருக்கும், அதனால யாரோ ஒருத்தர் குழந்தை இல்லாமல் போகும்.
ஆமாங்க சார்.
ஆனால் ஒரு ஊர் இருக்குன்னா ஒரு ஊரில் 1000 பேர் இருக்கிறான்னா 1000 பேரில் 5 பேர் குழந்தை இல்லாத இருக்கும், மீதி பேருக்கெல்லாம் குழந்தை இருக்கும்.
ஆமாங்க சார்.
ஆனால் குழந்தைகள் இருந்தாலும் ஆதி காலம் மாதிரி 5 10 எல்லாம் இப்போ பெற்றுக்க முடியாது. நான் வீடியோவில் கேட்டிருப்பேன், 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு வாழ்த்துறீங்களப்பா, 16 பெற்றா போலீஸ் பிடிச்சி போடுவானப்பா அப்படின்னு இல்லையா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
16 குழந்தை பெற்றா போலீஸில் பிடிச்சி போயிடுவான்.
ம்.
இப்போ 2 தான் இருக்கணும்ட்டு நீ 16 பேர்த்து உன் இஷ்டத்துக்கு பண்ணி குட்டி போடுற மாதிரி போட்டால் என்ன ஆகும்?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
போலீஸ்காரன் பிடிச்சி போய் உள்ளே வச்சிருவான் உன்னை.
ஆமாங்க சாமி.
அதனால் 16 பெற்று வாழு அப்படின்றது அது ஞான வாழ்வு. அதை நான் ஞானிகள் வாழ்த்தணும். அதை இன்னைக்கு எல்லா மனுஷனும் கல்யாணத்தில் வாழ்த்தின்னு இருக்கிறான், அது வாழ்த்தியும் போட்டோம்.
ஆமாங்க.
ஆனால் கணவன் மனைவி முதல் நாளையே சொல்லிடுறாங்க, நமக்கு ஒரு குழந்தை இருந்தால் போதும், ஒரு குழந்தைய இப்போவா நான் 3 வருஷம் பொறுத்து பெற்றுக்கலாம்.
ஆமாங்க ஆ.
இல்லையா? அப்படின்ற காலத்துல 10 5க்கெல்லாம் இப்போ போவா. கள்ளங்கவுடற்ற மனிதர்கள் அப்போ.
ஆமா.
அதனால அவங்களுக்கு எத்தனை குழந்தை பிறந்தாலும் பிரச்சனை இல்லை. எத்தனை குழந்தை பிறந்தாலும் தாயும் தகப்பனும் நல்லா இருந்தான். இப்போ 2 குழந்தை பெற்றாவ நாய் மாதிரி ஆகி போகுது, என்ன பண்றது? காரணம் ஆகாரம் அது மாதிரி, வளர்ச்சி அது மாதிரி, செயல் அது மாதிரி, இதையெல்லாம் சேர்ந்து அது சாத்தியமில்லாத விஷயமா.
ஆமா. ம். ம்.
இந்த காலத்துல 2 வச்சுன்னு ஒழுங்காக காப்பாற்றி விட்டோம், அதுவே பெரிய புண்ணியம்.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி அந்த காலத்துல பெரியவங்க துணை இருந்தாங்க. இந்த காலத்துல பெரியவங்களும் துணை இருக்கிறது இல்ல. எல்லாரும் வேலைக்கு போகணுன்ற துணை இருக்கு.
பெரியவங்க துணை இருக்கிறது இல்லைம்மா. இந்த காலத்துலயும் பெரியவங்க துணை இருப்பாங்க. பெரியவங்களை துணைக்கு வச்சுக்கிறது இல்லை நம்ம. பெரியவங்க இருந்தால் என்ன சொல்றாங்க, இப்படி இருக்காத, இங்க போகாத, இதை செய்யாத அப்படின்னு சொல்றாங்க. அதனால பெரியவங்களை நம்ம கூட வச்சுக்கிறதே இல்லை, இவங்க இடைஞ்சலாவே இருக்கிறாங்க அப்படின்னு திருத்திடுறாங்க பெரியவங்களை. அதனால பெரியவங்க இல்லாத இல்லை. ஆதி காலத்துல எப்படின்னா அப்பா அம்மா சொன்னதை மட்டும் கேட்டாங்க, அதனால பெரியவங்க கூடவே இருந்தாங்க. இப்ப பெரியவங்களை வச்சுக்கினாவே வம்பாகுது, இவங்க தொல்லை தாங்க முடியல, இவங்களுக்கு வயசாகி போச்சு, இவங்க வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது அப்படின்றாங்கல்ல. அப்புறம் எங்க பெரியவங்க இருப்பாங்க?
அவங்கவுங்க வாழ்க்கைய அவங்க வாழறதுக்கு உரிமை இல்லையா சுவாமி?
எல்லாருக்கும் உரிமை இருக்குது. பெத்தவனை விட்டுட்டு உரிமை இருக்குதா உனக்கு? உன்னை பெத்து இந்த உலகத்துல படிக்க வச்சு அவனுடைய உழைப்பெல்லாம் போட்டு வளர்த்தானே, உனக்கு எங்கேருந்து வந்தது அந்த உரிமை? அவன் தந்த உரிமை தானே. அவன் கூட வச்சுன்னு ஒரு பொடி சோறு போட முடியல, அப்புறம் என்ன உரிமை உனக்கு? உனக்கு இந்த உரிமை இருக்குதுன்னு நீ எடுக்கும்போது உன் பிள்ளைங்க என்ன ஆகும்?
ம்.
உன்னை அந்த கதி தான் ஆக்கி விட்டுட்டு போவோம்.
ஆமாங்க சாமி.
அதனால உரிமைன்றது ஊருக்குள்ள பார்க்கணும், பெத்த புள்ள கிட்ட அப்பங்கிட்ட பார்க்க கூடாது. உரிமையை தாய் தகப்பன் தர்றது.
அப்படின்னா ஏன் மாமியார் மருமகள் சண்டை வருது சுவாமி? ஏன் வந்து அவங்க வளர்ச்சி அவங்க கெடுக்கணும்?
யார் வளர்ச்சியும் யாரும் கெடுக்க மாட்டாங்கம்மா. இப்போ மாமியார் மாமனார், ஒரு கணவன் மனைவி கல்யாணம் ஆச்சுன்னா 3 மாசம் ஆகும் அந்த கணவனை அந்த மனைவி பார்க்குற காலம். ஆனா இருந்தாலும் குழந்தை பிறந்துக்கினே இருக்கும்
ஆமாங்க சாமி.
இல்லையா?
ஆமாங்க சாமி.
இப்ப கணவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு முன்னாடி போய் பேசிட்டு வந்தான் கல்யாணமே பண்ணிக்கிறான் இல்லையா?
கரெக்டு. ஆமா.
அப்போ இவன் பேசிட்டு வந்த உடனே தாய் தகப்பனை எங்க கூட வச்சுப்பான்? அவ கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லிடுறான், நீ என்னை கல்யாணம் பண்ண உங்க அப்பா அம்மா அங்க இருக்கக்கூடாது, இல்லைன்னா என்னை கல்யாணம் பண்ணிக்கோணான்னு சொல்லிடுறான் இல்லையா?
ஆமாங்க சாமி.
இவனை என்ன பண்றான், வேற வழி இல்லை, ஏம்மா எனக்கு பொண்டாட்டி பெருசுமா நீ வானாமான்னு தெத்திடுறான்.
ஆமாம் சாமி.
யாருடைய வளர்ச்சியும் யாரும் பெற்றவங்க தடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா பெற்றவங்க எப்பவுமே நீ நல்லா இருக்கணும் தான் உன்னை வளர்த்தாங்க. நீ வாழறத கெடுக்க மாட்டாங்க, ஆனா உன்னுடைய செயலை தடுப்பாங்க. அந்த செயலை தடுக்கும் போது அது உனக்கு பிடிக்கல அவங்க
கரெக்டு சாமி.
இல்லையா? வாழ்க்கையில அனுபவிச்சு வந்தவங்க எங்கெங்க தவறுகள் நடக்கும், எந்தெந்த செயலில் தவறுகள் நடக்கும்னு அவங்களுக்கு தெரியும், உனக்கு தெரியாது.
ம்.
அதை உங்ககிட்ட சொல்லும் போது உன்னால் ஏற்றுக்க முடியல அதை.
ஆமாம் சாமி.
ஏன்னா என் சுதந்திரத்தை பறிக்கிறாங்கன்னு அவங்க உள்ள வாழ்க்கையை பறிச்சிருவீங்க இல்லையா?
ஆமாம் சாமி.
அதான் இன்னைக்கு நடந்துன்னுக்குது. ஆனால் இதே வாழ்க்கை தான் நாளைக்கு உனக்கு வயசாக போகுது, உங்க இது இதை விட மோசமா போயிடும்.
ஆமாம் சாமி. ஆமாம்
ஒரு தாய் தகப்பன் ரொம்ப உழைச்சி வாழ்ந்தாங்க. அவங்க உழைப்புல என்ன பண்றாங்க, நம்ம பட்ட கஷ்டம் நம்ம பிள்ளைங்க படக்கூடாதுன்னு ஒரு பொண்ணை டாக்டர் ஆக்கிட்டாங்க, பிள்ளைய வக்கீல் ஆக்கிட்டாங்க. இந்த டாக்டர் பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, அது கூட படித்தவங்கெல்லாம் வரும்போது இவங்க படிக்காதவங்க இது அவமானமாக இருக்குதான், அப்பா அம்மா படிக்காததால, அதனால எங்க கூட இருக்காதுன்ட்டு ஹாஸ்டல் எடுத்து போய் சேர்க்குறாங்க.
ம்.
ஆனால் அந்த அப்பா அம்மா இல்லைன்னா உனக்கு டாக்டர் கிடையாது, பட்டம் கிடையாது. அந்த அப்பா அம்மா இல்லைன்னா உனக்கு உயிரே கிடையாது உடல்ல. ஆனால் அதை யோசிக்கிறதே இல்லை எந்த பிள்ளைங்களும். அதனால எந்த ஒரு நான் சொல்றேன், கடவுள் இருக்குதோ இல்லையோ அது அப்பாற்பட்ட பிரச்சனை. எந்த பிள்ளைங்க தாய் தகப்பனை கடவுளா நினைக்குதோ அந்த பிள்ளைங்க சொர்க்கத்துக்கு போகும். எந்த தாய் தகப்பனை எதிர்ப்பா நினைக்குதோ அந்த பிள்ளைங்க நரகத்துக்கு தான் போகுமா.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும்.